பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதிகாரம் 16வது அதிகாரத்துல 31வது வசனம். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டில் இருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்மகிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லி. அப்ப நீங்க அவங்கள்ட்ட சொல்லணும், நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், அதனால் நான் ரட்சிக்கப்பட்ட பிள்ளை என்று சொல்லி. இந்த பகுதியில பவுல் சிறைச்சாலையில அகப்பட்டு இருக்கின்ற வேளையில அந்த சிறைச்சாலையில் உள்ள அனைவரும் பவுல்கிட்ட வந்து கேட்கிறாங்க, நாங்க ரட்சிக்கப்படுறதுக்கு நாங்க என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. அப்பொழுது பவுல் அங்கே சொல்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிங்க, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இதுல ரட்சிப்பு யாருக்கு பாருங்களேன், அவங்க வீட்டாருக்கும் சேர்த்து கிடைக்கிறது. நாம் ஆண்டவரை விசுவாசிப்பதனால நம்முடைய குடும்பத்தார் ரட்சிக்கப்படுகிறார்கள். பல நேரங்களில் நான் மட்டும்தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் சொல்ல நண்பர்கள், பல சகோதர சகோதரிகள் சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாலே, நீங்க ஆண்டவரை விசுவாசித்தாலே உங்களுடைய குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவார்கள். எவ்வளவு ஒரு சந்தோஷமான நிகழ்வு பாருங்களேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்போ நீ மட்டும் ரட்சிக்கப்படுவேன்னு சொல்ல, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். சகேயு ஆயக்காரன் அங்க இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், இங்கே இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி. அங்க சகேயு தான் மனம் திரும்புறாரு, ஆனா அந்த வீட்டுக்கே ரட்சிப்பு கிடைக்கிறது. அதுபோல நாம் நம்ம குடும்பத்துல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து நாம் மனம் திரும்பினோம் என்று சொல்லி சொன்னால் நம்ம வீட்டுக்கே ரட்சிப்பு, நம்ம வீட்டுக்கே ஒரு விடுதலை, நம்ம வீட்டுக்கு ஒரு ஆசீர்வாதம், நம்ம குடும்பத்துக்கு அது ஒரு ஆசீர்வாதம். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவரை விசுவாசிப்போம், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழ்வோம். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் விசுவாசிக்கின்ற வேளையில ஆண்டவரே, அந்த ரட்சிப்பு எங்களுக்கும் கிடைக்கிறது, எங்களுடைய குடும்பத்துக்கும் கிடைக்கிறது. எவ்வளவு பெரிய சிலாக்கியம்ப்பா. நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி. ஆமாண்டவரே, எங்க குடும்பத்தை நீங்க ரட்சிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலையும் கூட ஆண்டவரே, ஆண்டவர் என்னை ரட்சிக்க மாட்டாரா, ரட்சிப்பின் வாழ்க்கையை தரமாட்டாரா என்று சொல்லி விசுவாசத்தோடு காத்திருக்க பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. நீங்க ரட்சிப்பை தருகிறீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு வச்சிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.